திங்கள் வழங்கும் சுடர் தனிலும் எழில் அதிகம் தங்கிடும் தங்கமணி தகை நபி மஹமூதர் (திங்கள்...). பொங்கும் புகழ் செறிந்த, பொங்கும் புகழ் செறிந்த புனித மக்கா பிறந்த, பொங்கும் புகழ் செறிந்த புனித மக்கா பிறந்த பொன்றா நிறையுடைய பெரியோனின் தூதர், பொன்றா நிறையுடைய பெரியோனின் தூதர் (திங்கள் வழங்கும் சுடர் தனிலும் எழில் அதிகம் தங்கிடும் தங்கமணி தகை நபி மஹமூதர் (திங்கள்...). தோன்றிய எண்ணம் போல் துணிந்து மனிதரினம், தோன்றிய எண்ணம் போல் துணிந்து மனிதரினம் தானென்னும் அகந்தையில் தருமம் அதை மறந்து, தோன்றிய எண்ணம் போல் துணிந்து மனிதரினம் தானென்னும் அகந்தையில் தருமம் அதை மறந்து ஊன்றிய தீமைகள், ஊன்றிய தீமைகள் ஓடியொளிந்திடவே, ஊன்றிய தீமைகள் ஓடியொளிந்திடவே உண்மை பணி புரிந்து உலகோரை உய்வித்த, உண்மை பணி புரிந்து உலகோரை உய்வித்த திங்கள் வழங்கும் சுடர் தனிலும் எழில் அதிகம் தங்கிடும் தங்கமணி தகை நபி மஹமூதர் (திங்கள்...). பாலை நிலங்களில் பசுமை படர்ந்தது போல், பாலை நிலங்களில் பசுமை படர்ந்தது போல் பாவியர் மனங்களில் பண்பு சுரந்திடவே. பாலை நிலங்களில் பசுமை படர்ந்தது போல் பாவியர் மனங்களில் பண்பு சுரந்திடவே ஏழை அநாதையர், ஏழை அநாதையர் இதயம் மகிழ்ந்திடவே, ஏழை அநாதையர் இதயம் மகிழ்ந்திடவே என்றும் பணி புரிந்த எம்மான் ரசூல் நாதர், என்றும் பணி புரிந்த எம்மான் ரசூல் நாதர் (திங்கள் வழங்கும் சுடர் தனிலும் எழில் அதிகம் தங்கிடும் தங்கமணி தகை நபி மஹமூதர் (திங்கள்...).
தேன் சுவை குன்றிடும் தேசு மொழி பகர்ந்த, தேன் சுவை குன்றிடும் தேசு மொழி பகர்ந்த தேடரிதாகிய மாமதி மேதையர் தேன் சுவை குன்றிடும் தேசு மொழி பகர்ந்த தேடரிதாகிய மாமதி மேதையர் தீனிசை சொல்லும் மஹ்மூது ஹுசைன் நெஞ்சில், தீனிசை சொல்லும் மஹ்மூது ஹுசைன் நெஞ்சில் திருவாய் இலங்கும் குரு பெருமான் முஹம்மதர், திருவாய் இலங்கும் குரு பெருமான் முஹம்மதர் திங்கள் வழங்கும் சுடர் தனிலும் எழில் அதிகம் தங்கிடும் தங்கமணி தகை நபி மஹமூதர் திங்கள். பொங்கும் புகழ் செறிந்த, பொங்கும் புகழ் செறிந்த புனித மக்கா பிறந்த, பொங்கும் புகழ் செறிந்த புனித மக்கா பிறந்த பொன்றா நிறையுடைய பெரியோனின் தூதர், பொன்றா நிறையுடைய பெரியோனின் தூதர் திங்கள் வழங்கும் சுடர் தனிலும் எழில் அதிகம் தங்கிடும் தங்கமணி தகை நபி மஹமூதர் திங்கள்.